நடிகை தேவயானியின் மகள் இனியா ராஜகுமாரன் saregamapa பாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு பாடினார்.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு, கெட்டு நின்னு மனசு போல இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. mayil pola ponnu onnu, பொண்ணு ஒண்ணு.
தொட்டாச்சினிங்கி என்ற படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமானார் தேவயானி. அதற்கு பிறகு காதல் கோட்டை, சூரியவம்சம், நினைத்தேன் வந்தாய் போன்ற படங்களில் நடித்து உச்சம் தொட்டார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், பெங்காலி, ஹிந்தி ஆகிய மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இயக்குனர் ராஜகுமாரனை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த இணையருக்கு பிரியங்கா, இனியா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர்.
வண்டியில வண்ண மயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி. மந்தார மல்லி மறு கொடுந்த செண்பகமே, முனமுறிய பூவே என முறிஞ்ச வீடடியோ. தங்க முகம் பார்க்க தின சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பெற சந்திரனா தரலாம். குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போல இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. mayil pola ponnu onnu, பொண்ணு ஒண்ணு.
திரைப்படத்துறையில் செல்வாக்காக இருக்கும் நீங்கள் நேரடியாக இசையமைப்பாளர்களிடம் வாய்ப்பு கேட்டு பெறலாம் அல்லவா? இந்த பாட்டுப் போட்டியில் உங்கள் மகளை கலந்து கொள்ள ஏன் செய்தீர்கள் என்று நடுவர்கள் கேட்டதற்கு தேவயானி தன் சொந்த முயற்சியால் அவள் வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என் மகளை இந்த போட்டியில் கலந்து கொள்ளச் சொன்னேன் என்று சொன்னார்.
இந்த மேடை எல்லாருக்கும் கிடைக்காது. சொந்த முயற்சியில வரணும், அதுதான் என்னோட ஆசை.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.